இவா அஸ்ட் டான்ஸ் விடு ரோஜன் மதியில டான்ஸ் ஆகப்படா இது மகளி நீங்க ஹுஷி தட கொட நீங்க சாத் கொடக்கத்த நோடுவீதா தான் இவ்வளே இவ்வளவுக்கு

ನಾನು ಖುಷಿಯಾಗಿನಿ ಯಾಕಂದ್ರೆ ಆ ಮೇನ್ ಆ ಗಂಗುಂದು ಸುದ್ದಿ ಕೇಳಿ ನನಗೆ ಫುಲ್ಲೇ ರಿಲೀಫ್ ಆತ್ನು ಮೈಂಡ್ ರಿಲ್ಯಾಕ್ಸ್ ಆತು ಅದ್ರ ನಾನು ಇಲ್ಲಿ ಏನೋ ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡ್ಕತ್ತೇನೆ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ನೀಡಿ ತಿನ್ನಕತಿವ ನನಗೆ ಹೋಗಿ ರೆಸ್ಟ್ ಮಾಡೋದೆ ಸರಿ ತಗೋ ಎಂಜಾಯ್ ಮಾಡಿ ಮಾಡ್ರಿ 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 ಏನು ಡ್ಯಾನ್ಸ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಾಡಿಸ್ತಿರೋ ಮಾಡ್ತಿರೋ ಮಾಡ್ರಿ ಮಾಡ್ರಿ ರೋಜಾ ಯಾರೀ ಅಯ್ಯ ಲೈಲ ಬಾ ಲೈಲಾ ಮತ್ತೆ ಏನು ಮಾಡಕತ್ತಿದ್ದಿ ಏನಿಲ್ಲ ನೋಡ ಇದೇ ಗಾರ ನಮ್ಮ ಅಮ್ಮಗ ಹೇಳಕತ್ತಿದ್ದೆ ಆ ಗಂಗುಂದು ಹೇಳಕತ್ತಿದ್ದೆ ಬಾ ಲೈಲಾ ஏனில் ஒன்பட்டாரிப்பா அண்டி பெட்டதொம் அதுக்க எல்லா சிட்டுவங்க கரெக்ட் நெத்தி நோட்ரிப்பாத்துக்கோம் நானே அன்க்கொம்ட்டே சக்கர வந்து ஏனா தலி கிளி இது ஆத்தன அன்க்கொம்பி ஆ எது குண்ட ನಾವು ಫಸ್ಟ್ ನೇಕ ಬಿದ್ದಾಗ ಹೆದ್ಬಿಟ್ಟಿದ್ವಿ ಬಿಟ್ಟಿದ್ವಿ ಏನು ಪಾ ಇದು ಅಂತ ಹೇಳಿ ಆಮೇಲೆ ಎದ್ದು ಕುಂತ ಎದ್ ಕುಂತು ಆಮೇಲೆ ಇದು ಮಾಡಿದ ಏನು ಇದು ಏನು ನಾ ಯಾರು ನಾ ಯಾರು ಅಂತ ಕುಂತ್ ಬಿಟ್ಟರಿ ರೋಜಾ ಹಿಡಿದಾಳಲ್ಲ ರೀ ರೋಜಾ ಇವ ಇಷ್ಟ ಇವ ಆದ್ರ ಖುಷಿಗೆ ತಡ್ಡಕ್ಕೂ ಆತಲ್ ಇವ ಖುಷಿ ಹ್ಞೂ ಇವ ನನ್ನ ಮ್ಯಾಗ ಕಳಂಕ ಹೊತ್ಕೊಂಡ್ ಹೊತ್ಕೊಂಡು ಕುಂತ್ ಬಿಟ್ಟಿದ್ದೆ ಯಾವ ನೋಡಿದ್ರು ಸಂಗೀತ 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 ಅಂತ ಅತ್ತಿ ಬಂದ್ರ ಮುಂದೆಲ್ಲ ಹೇಳ್ತಿದ್ದೆ ಈಗ ಅವನ ಮೆಮೊರಿನೆಲ್ಲ ಲಾಸ್ ಆತಲ್ಲ ಪೂರ್ತಿ ಖುಷಿ ಆಗ್ತಾಡುವ ನನಗೆ ಹಾಂ உணிப்பாப்பா அதுக்கிவரு டான்ஸ் பிட்டார நான் சுட்டி டான்ஸ் நம்ம மக்களுக்கு ஷுஷி தடுக்கல ஆமே மதுவையே டான்ஸ் கொடுக்க டான்ஸ் பிரக்டீஸ் அந்தங்க நானும் அதுக்கு வந்தேன் ரோஜா நானும் நானும் மத்திர மதவீங்க டான்ஸ் நம்ம சேரி டான்ஸ் ஏன் ஆ நான் பிராக்கீஸ் நேவ ந்திர இது மத்தினா தினா தினா மத்த பழையாஸ்திர அரிசிஷாஸ்த் ஷெலோக்கவாங்க நாவேன்மா டாஸ் பிராக்கிஸ் பட் அதுலே ஹௌதுங்க பிராக்கிஸ் ஹோன் தோகிரி ஆ டான்ஸ் பிராக்கிஸ் ஈக மா அல்ல அக்க நோட்ல நீத்தக்காக ஸ்டெப் ஹாக்க ரெடியாக ஸ்டெப்ஸ் ஹாக்கா நானும் ஹோ ஜாய் ஆகிபுட் தீ பிர்டீஸ் ஆக்கத்தி ஹௌது இல்லை பிரா்டிஸ் விடனே அக்க அதுக்கே நான் பிராக்கிஸ் ஆகி ஹெங்க்ரு நான் ஃப்ரீ இதே மனியாக அது சம்பந்த டான்ஸ் பிராட்டிஸ் வந்தே இன்னும் சந்திர பர்த்தேனா அந்த ஏன்னா ஹோதா அவ்வளத ஜோடி கபல்ஸ் நீங்க சப்ரெட் மாவா் மந்தி சப்ரெக்ட் அதுல ஆ டோட்டல் எர்ட் ஹாடக்கவா நமது ஃபஸ்ட் கப்பல்ஸ் துமதமே நான் முன்னூறு மந்திது மத்தியே நான் முரு மந்தும் ஸ்டேஜ் மே இவ்நித்தரே வடினே

அந்தங்க ரோஜாந்தார்த்தல ஆஹ் ரீத்திய முந்தின் வாரரினா கருதிரா மத்த ஆமே கரீ நந்தாரி அத்தியார்த்தி மதவீவு அவரி நந்தாரி உம் உம் லக்ன பத்திர கொட்டாரல ஆ கொட்டாரல் சங்கீதா வந்து கொட்டாரி உம் ஹம் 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 தங்கர் அவ்ரி உக்கி நான் ಈ ಹುಡುಗಿ ಹಳದಿ ಕೂದ್ಲದ್ದು ಅವ ಬಂದಿತ್ತಲೀವ ನನ್ನ ಮಗನ ಜೊತೆ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಮಾಡೇನ ಅಂತ ಹೇಳಿ ಕೆಲಸ ಜೊತೆಗೆ ಅಂದಿದ್ರಲ್ಲ ಆಗ ಇದೆ ಇದೇನಿದು ಬೇರೆ ಕಡೆನೇ ನೋಡ್ಕೊಂತ ನಿಂತಾರೇ ತಡಿ ಹಲೋ ಅಕ್ಕ ಆರಾಮಾಗಿರಿ ಹಲೋ ಆಂಟಿ ಆರಾಮಾಗಿರಿ ಬಾರ್ವ ನೀ ಯಾರ ಯಾರ ನೋಡಂಗಲ್ವ ನೀನು ಅದ ನಿಮ್ಮ ಮಗನ ಜೊತೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀನಿ ಒಮ್ಮೆ ಬಂದಿದ್ರಲ್ಲ ನಮ್ಮನಿಗೆ ಮನಿಗೆ அவர்கள் டிரான்ஸ்பர் அங்கே உருவாகிறது என்னுடன் டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர் அதுக்கு சங்கர் பட்டியலில் அதுக்கு பட்டது ஏனோ இவத்த மனி பர்த்தி நம்பி நமக்கு ஏன் நீங்க அதனா மனி பரக்கத்தின மனை மாட்டாடு ஏனையோ இது மத்தேனா